அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. ஒருத்தருடைய ஜாதகத்துல குரு நீச நிலையில ஏதாவது இருந்தால், மகர ராசியில குரு நீசத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு குரு நீசமாயிட்டாரே அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்வு இருக்கு. இவ்வளவு பெரிய கிரகம், ஒரு வழிகாட்டக்கூடிய குரு நீசமாயிட்டாரா அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு தாட் இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்துல குரு உச்சமா இருக்கும். இந்த குரு உச்சத்துக்கும் நீசத்துக்கு என்ன பவர்? குரு உச்சமா இருந்தா நம்மளை தேடி குருமார்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. அதே குரு நீசத்துல பிறந்திருந்தால் குரு கிட்ட நீங்க போனாலும் குரு ஆசீர்வாதம் கொடுக்க மாட்டார். இதுதான் இதுக்கு உண்டான விளக்கம். அப்போ இந்த குரு ஒரு ஜாதகத்துல அது கெட்டுருச்சுன்னா அதுல இருந்து நம்மளால மீண்டு வர முடியாது. அப்ப பிறக்கும் போது இந்த குரு நீசமா இருக்கக்கூடியவங்க யார்? போன ஜென்மத்துல குருவுடைய சாபம் பெற்றவர்களுக்கு ஜாதகத்துல குரு நீசமாவார். புத்திர பாக்கியமே கடைசி வரைக்கும் கிடைக்காதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? டாக்டரே கைவிட்டாங்க, உடம்புல இருக்கக்கூடிய சுச்சுவேஷனே அதுதான், யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு அந்த ஜாதகத்துல குருவோட சாபம் இருக்கும். ஏன்னா குரு தானே குழந்தை. அதே போல பெரிய பெரிய சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள், யோகிகள், இவங்களெல்லாம் மிகப்பெரிய குருமார்கள் தான். அவங்கெல்லாம் பெரிய யாகத்தை நடத்தியிருக்காங்க. ஒரு காலத்துல யாகம் நடத்தியிருக்காங்க, உலக மக்கள் நலனுக்காக யாகம் நடத்தியிருக்காங்க. அப்ப அத்தனை மக்களும் ஆசீர்வாதம் இவங்க கொடுத்திருக்காங்க. அப்ப இவங்க குருமார்கள் தானே. தெய்வ அம்சம் பெற்று தெய்வ பிறவி எடுத்தவர்கள் சித்தர்கள். அப்பேற்பட்ட அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்ம மேல ஒரு கை பட்டாலோ இல்ல இந்த ஒரு ஆசீர்வாதம் இந்த கையிலிருந்து வாங்கினாலோ எப்பேற்பட்ட ஜாதகத்துல குரு தோஷம் இருந்தாலும் நீங்கும். ஆனால் அப்படி இருக்கும் காலகட்டங்கள்ல அந்த குரு நீசமா இருக்கக்கூடியவங்களுக்கு எளிய பரிகாரம். அந்த குரு நீசமாயிருச்சு, நம்ம என்ன பண்றது அப்படிங்கிறது இல்லாம அந்த குருவுக்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்றேன். காலையில நீங்க எந்திரிச்சு ஸ்ரீராம ஜெயம் 108 முறை ராமநாத சுவாமியுடைய படத்தை வீட்டுல வச்சு காலையில எந்திரிச்சோன்னையுமே ஒரு விளக்கு பத்த வச்சு ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் இப்படி ஒரு 108 முறை சொல்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் போதும்.
அதுக்குள்ளேயே நம்ம சொல்லிடலாம். இதைய குரு நீசமா இருக்கிறவங்க இந்த மூல மந்திரத்தை ஜபிச்சா அந்த சக்தியாகப்பட்டது உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும், அந்த அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல punarpusam நட்சத்திரத்துல யாரு பிறந்திருக்காங்களோ அவங்க ராமருடைய படத்தை வீட்டுல வச்சு ஸ்ரீராம ஜெயம் 108 முறை காலையில சொல்லிட்டு போனாலும் அந்த நட்சத்திரம் ராமர் பிறந்ததுனால அந்த ராமருடைய சக்தியாகப்பட்டது காலையில எந்திரிச்சோன்னு யாரப்பா நம்மளை இவ்வளவு நேரமா ஸ்ரீராம ஜெயம் கூப்பிடுறது அப்படின்னு அந்த ராமரே வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி காட்சி கொடுப்பார். அது காலையில எந்திரிச்சு நீங்க ஒரு சங்கல்பமா எடுத்துக்கொண்டு 108 முறை இந்த ஸ்ரீராம ஜெயம் நீங்க சொல்லிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவோ ஒரு சந்தோஷம் நிம்மதி கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நம்மளுடைய மனக்கவலைகள் அதிகமா இருந்தாலோ இல்ல நம்ம காரியம் சிலதெல்லாம் தட்டி தட்டி போயிட்டு இருந்தாலோ 108 முறை ஸ்ரீராம ஜெயம் பேப்பர்ல எழுதி மாலையா கட்டி கொண்டு போய் ராமருடைய கழுத்துல போடுவாங்க, பார்த்திருக்கீங்களா? அது எழுதினாலும் ஒண்ணுதான், நீங்க ஜபிச்சாலும் ஒண்ணுதான். எப்படி அந்த ஜபம் பண்றோம் இல்லையா, அந்த ஒரு நீங்க மந்திரத்தை சொல்ல சொல்ல அது ஆட்டோமேட்டிக்கா அது ரெடி ஆயிருமே. அந்த தோஷம் ஏதாவது நம்ம ஜாதகத்துல குரு சாபங்கள் நீங்க ஏதாவது வாங்கியிருந்தாலும் கூட அந்த தோஷம் எல்லாம் ஸ்ரீராம ஜெயம் 108 முறை தினமும் சொல்லும்போது அந்த பட்ட துன்பம் எல்லாம் பறந்தோடி போயிடும். இதை வாழ்க்கையில நீங்க ஒரு முறையாவது இந்த சங்கல்பத்தை நீங்க கையில எடுங்க. 108 செகண்டுக்குள்ள நம்ம ஸ்ரீராம ஜெயம் சொல்லி முடிச்சிடலாம். மிஞ்சி போனா பொறுமையை சொன்னா 5 நிமிஷத்துக்குள்ள சொல்லிடலாம். கடவுளுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி உங்களுடைய வலிமை நல்ல பலமாகிறதுக்காக, இந்த ஜாதகத்துல குரு நீசமா இருப்பதுக்காக இந்த ஸ்ரீராம ஜெயத்தை நீங்க சொல்லிட்டு வாங்க. punarpusam நட்சத்திரம் கண்டிப்பா இந்த நட்சத்திரக்கார் கண்டிப்பா ஸ்ரீராம ஜெயம் சொல்லணும். அவர் ராமரே punarpusam நட்சத்திரத்துல பிறந்ததுனால அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் உரிமை உண்டு. அவர் தேடி போக வேண்டியதில்லை, ராமரே இவரை தேடி வருவாராம். அதனால நீங்க கூப்பிட்டா வருவாராம். அவருடைய பேரே ஸ்ரீராம். அதனாலதான் ஸ்ரீராம ஜெயம். ஜெயம்ங்கிறது என்ன? வெற்றி. நீ வாழ்க்கையில ஜெயிச்சிட்டியாப்பா அப்படிங்கிறது தான் ஜெயம். அப்ப இந்த ஜெயம்ங்கிறது ஏன் கொண்டு வர்றீங்க? நான் வெற்றியாக போறேன், வெற்றியாக போறேன், வெற்றியாக போறேன், வெற்றியாக போறேன்னு சொல்ல சொல்ல ஆட்டோமேட்டிக்கா நீங்க வெற்றி நோக்கி போயிருவீங்க. அதுக்காகத்தான் ஸ்ரீராம ஜெயம். கண்டிப்பா ஜெயமாயிருவோம். இதை ஒரு முறை கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நீங்க செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இது எல்லாம் அடுத்த பதிவில் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு கருத்து கொடுக்குறேன். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. நன்றி, வணக்கம்.